Gem ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
பிரதோஷ நிகழ்வுகளும் பலன்களும். சிவபெருமானுக்கு நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டை தரிசித்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி பல்வேறு பலன்களை பெறலாம். பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு இரு தினங்களுக்கு முன்வரும் முக்கிய நிகழ்வு பிரதோஷம். இந்த பிரதோஷ நிகழ்வை எத்தனை முறை பார்த்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். 3 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளை தரிசித்ததற்கு சமம். 5 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கும். 7 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். 11 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் உடலும் மனமும் வலிமை பெற்று புது தெம்பு கூடும். 13 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் நினைத்த காரியம் தங்கு தடையின்றி நடைபெறும். 21 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். 33 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்குமாம். 77 பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு ருத்ரயாகம் செய்த பலன் கிடைக்குமாம். 108 பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு தேவேந்திர பூஜை நடத்தியதற்கு சமமாகுமாம். 121 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் அடுத்த ஜென்மம் கிடையாதாம். 1008 பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமம் என்பதால் இனிவரும் பிரதோஷ நாட்களை தவறவிடாமல் நாமும் தொடர்ந்து வழிபடுவோம். அத்துணை பலன்களையும் பெறுவோம்.